என்னச்சு காணுமடா.
இவ்வளவு நேரத்துக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டாளடா.
ஆகா.
அப்படி என்று பார்த்தார்கள் அசுரர்கள்.
சரி.
டே தேவாட்களே, அமிர்தத்தை கக்குங்க கக்குங்கடா.
என்னய்யா? காபி கூட குடிக்கல, ஒண்ணும் வெளியே வராது கக்குனா.
ஆ?
ஆமா.
அப்படியா?
ஆமா.
அப்படி என்று மீண்டும் அதாவது அசுரர்கள் தேவாதி தேவர்களை அடித்து துன்புறுத்தினார்கள்.
சரி.
பாடி பொறுக்க முடியாத தேவாதி தேவர்கள்லாம் மீண்டும் மாயவனை நினைத்து முறையிட்டார்கள்.
ஆமா. ஆகா.
எம்பெருமாள் மாயவன் தன்னுடைய வலது கரத்தில் உள்ள சுதர்சன சக்கரத்தை அசுரர்களுடைய கூட்டத்தை தலை அறுத்து வரும்படி ஏகி விடுகிறார்.
ஆமாம்மா. சரி. சரி.
மாயவனுடைய சக்கராயுதம் மாயவன் சொல்லுக்கிணங்க அசுரர்களுடைய தலை அறுத்து வருகின்றது.
ஆமா. அப்படி. ஆ.
ஆம்.
அதாவது மீதமுள்ள அசுரர்கள் பாதாள உலகம் அதில் சென்று ஒளிந்தார்கள்.
சரி.
விட்டதா மாயவன் சக்கராயுதம்?
விடவே இல்லை.
பாதாள உலகம் சென்றது.
சென்றது.
அங்கும் அசுரர்கள் தலை அறுத்து வருகின்றது சக்கராயுதம்.
ஆகா, படையெல்லாம் கிளம்பி விட்டது.
ஆ?
அங்கே பார்.
பாத்தியா, என்னாச்சு தம்பி? ஆ?
சும்மா இருக்க பயிலோட மச்சான் மச்சான் அத்தான் மச்சான்
ஜூஸ் வேண்டாம், can water வாங்கிட்டு வாங்க.
ஆ பாரு, சொல்லாத சொல்லாத.
அவரு வேணும்.
அவரு எல்லா பையனும் அத்துக்கிட்டு ஓடிட்டாங்க.
சரி, வருவாங்க வருவாங்க, கவலைப்படாத.
நான் இது கவலைப்பட போறேம்மா.
ஆ சரி.
ஆ.
அப்போ அழகாக அந்த பிரம்மக்கண்ணி என்று சொல்லக்கூடிய பெண் கொடியாள் அவ தீவிர நாராயண பக்தை.
ஆம். ஆமா.
இப்ப சுதர்சன சக்கரத்தை கண்டவுடனே ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று மாயனுடைய மந்திரத்தை உச்சாரணம் செய்து பாதம் பணிந்து நின்றாள்.
ஆ. ஆ.
இப்ப கரம் குவிப்பவர்களை ஒருபோதும் கொலை பாதகம் செய்யக்கூடாது என்ற சொல்லுக்கிணங்க சக்கராயுதம் பிரம்மக்கண்ணியை ஆசீர்வதித்து சென்றது.
அப்படி ஆமா. ஆ. சரி.
ஆனா இப்ப அப்படியா இருக்கு?
எப்படி அம்மா?
யூடியூப்ல அன்னைக்கு பார்க்க ஒருத்தன் அடிக்காதீங்க, விட்டுருங்க அண்ணன் வலிக்குது, விட்டுருங்க விட்டுருங்க.
ஆ.
பக்கத்துல ஒருத்தன் சொல்றான், நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான், நீ நல்லா அடி, நல்லா அடி கொல்லு.
என்ன சொல்றான்? சிக்கிருச்சி, நல்லா அடி, கொல்லணுமா?
ஆமா, அப்படி ஈவு இரக்கம் என்பது இல்லை.
ஆ.
அதான் சொன்ன கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம்.
சரி.
இந்த கலியுகத்தில் யார் ஒருவர் நம்மை கைவிட்டாலும் சரி, உண்மையான ஆன்மீகம் உண்மையான இறை பக்தி மட்டும்தான் இனி மீட்டெடுக்கணும்ட்டான்.
விட்டாலும் சரி, ஆமா.
அவரவருக்கு பிடித்த தெய்வத்தை பற்ற பிடித்துக்கொள், அவனின்றி ஓரணும் அசைவதில்லை.
சரி.
நான் அவரவருக்கு பிடித்த தெய்வத்தை பற்ற பிடித்து கொள்ள வேண்டியதான், வேற வழி இல்லை.
ஆகா. ஆ. அப்படியா?
ஆமா.
சரி.
அப்போ பிரம்மக்கண்ணி பெண் கொடியால் கர்ப்பமாக இருந்தார்.
ஆமா. ஆகா.
நிறை மாதவ கர்ப்பமாக இருந்தார்.
ஆமாம்மா.
10 மாதம் திகழ்ந்தது.
திகழ்ந்தது.
ஒரு அழகான ஆண் குழந்தையை அங்கம் நோக பெற்றெடுத்தாள் பிரம்மக்கண்ணி.
சரி.
இப்போ குழந்தை அழுது, குவா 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 குவா.
எப்படி அம்மா? இது குழந்தை அழுற மாதிரியாமா இருக்கு?
வேற எப்படி இருக்கு?
நீங்களே சொல்லுங்கக்கா, யாருக்காவது அப்படி இருந்துச்சா? எல்லாரும் கையை கட்டிட்டு இருக்காவளே, என்னங்க?
எங்க அம்மாட்ட கேட்டியம்மா குழந்தை அழுற மாதிரி இல்லையா?
அங்க பாரு.
எங்க அம்மாவே சொல்லிட்டான்னு வேற யார்ட்டும் கேட்காண்டாம்மா.
அப்படி ஏன் இல்ல?
ஏய், வேற இல்ல இல்ல, எனக்கு யார்ட்டும் கேட்காண்ட வேண்டாம்.
எல்லாரும் கையை கட்டிட்டு இருக்காவளே, என்னன்னு கேளு.
அதை தானே சொல்லிட்டேன், எங்க அம்மாவே அது இல்லைன்னு சொன்ன பிறகு என்னன்னு கேட்காண்டா யார்ட்டும்.
கையை எது கட்டியிருக்காவன்னா அம்மா இல்லைன்னு சொன்னாவளா. அங்க பாரு,
யாரு?
அங்க பாரு, எல்லாரும் கையை புடிச்சு புடிச்சு வச்சிருக்காவளே, எதுக்கு?
யாரு கைய?
அங்க பாரு, அந்த அண்ணன் கையை கட்டி வச்சிருக்காவ, அந்த அக்கா புடிச்சு வச்சிருக்காங்க.
கை ஓடிடக்கூடாது.
அது அவிய கையாவி பிடிச்சி வச்சிருக்காவா? இது என்ன சோதனையா இருக்கும்? அம்பா போச்சு.
அவிய கையை பிடிச்சாலும் என் கையெல்லாம் வலிக்குது.
உலகம் இப்படியா மோசமா போயிட்டு ஒருத்த கையை வலிக்குது, ரெண்டு கையும் சேர்த்து வைக்க கூடாதாக்கும் உங்க அநியாயத்துல.
ம். எடு, பக்கத்தில் எடு.
அப்படி வச்சா அவங்களுக்கு கை வலிக்கும்ல. அங்க பாரு, அந்த கை இவ்வளவு நேரம் இந்த கையை பிடிச்சா இப்ப மாத்தி இந்த கையை பிடிச்சிருக்கா.
சோதனை தான் இது. இருக்காளையும் கிளப்பி விட்டுருவோம். நான் கதையை கொண்டு போய்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ
சரி, அப்போ அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள்.
யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
சரி, என்ன செய்யணும்?
அப்ப என்ன செய்யணும்?
அந்த தாத்தா இருக்கார்ல,
பெயர் சூட்ட வேண்டும்.
வேண்டும்,
அப்படித்தானே? இப்ப
அந்த தாத்தா
கண்டிப்பாக.
உற்றார் உறவினர்களை அழைக்கா.
இருக்கார்ல, அதில் இருந்தால்
ஆ,
ஏ தாத்தா,
கரெக்டாக இருக்கும். ம், கரெக்டாக இருக்கும்.
நீ தாத்தாட்ட போவாத, பாட்டிட்டையும் போவாத, வேண்டாம், இங்க வா.
ஏ பாட்டி, ஏ பெரியம்மா, ஆ எங்க அத்தைங்க ஓடியங்க, சேர் போட்டு முன்ன முறுக்கு சாக்கு சாக்குன்னு வாங்க.
ஏ சித்தி, அத்தை எல்லாரும் வாங்க.
ஏ என்ன பிரம்மக்கண்ணி என்ன?
ஆ சொல்லுங்க.
அத்தை சித்தி.